SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் சிறந்த அட்டகாசமான இரண்டாம் ஈத்து சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, எவ்வளோ விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு வந்து ஒரு ஒரு பெட் மாதிரி வச்சுக்கலாங்க. அவ்வளோ அழகான மாடாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல உடலமைப்போடு இருக்குங்க. நல்ல நீட்டு போக்கில் இருக்குங்க. நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்குது. அழகில் சிறந்த மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இதை விட டபுள் மடங்கு மடி எடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மடி நல்ல பெரும் மடியாக, நல்ல நீட் மடியாக, நல்ல இன்னும் சூப்பராக மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லாயிருக்கு. 4மே பூ காம்புகள் தான். நல்ல நல்ல ஒரு கனமான மாடாகவும் இருக்குது. நல்லா நீட்டு போக்குலையும் இருக்குங்க. அழகில் சிறந்த மாடாகவும் இருக்குங்க. மாட்டோட பேக் வெயிட் பாருங்கள், எத்தனை தண்டி இருக்குது அப்படின்றது. மடி அமைப்பு அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாங்க. இன்னும் மடி லூஸ் மாட்டுக்கு அப்படியே இருக்குது. நீங்கள் வீடியோலையும் பார்க்கலாங்க. நல்ல ஒரு பொறுமையான குணமான மாடு. நல்ல பால் நரம்போட்டம் கொண்ட மாடுங்க. ஸோ நல்ல அதை பாருங்கள், மடி லூஸ் இன்னமும் இருக்குங்க. மடி இன்னும் நல்லா பெருசாகவே எடுக்கும். அதில் எந்த குறைபாடாக இருக்காதுங்க. நல்ல நரம்போட்டத்தோடு இருக்குங்க மடி அமைப்பு பார்க்கும்போதுங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலத்துலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த மாட்டோட முக அழகுக்காகவும் உடல் அமைப்புக்காகவே மாட்டை எடுக்கலாங்க. நல்ல பால் கறவை திறன் கொண்ட மாடு. 20 லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போதுங்க, பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஆனால் மாடு இருக்கக்கூடிய தரத்துக்கும் அதோட மடி அமைப்புக்கும் பார்த்தோன்னா பல்லான மாடு மாதிரியே தெரியலங்க. ஒரு இளம் மாடு, ஒரு 6 பல் மாடு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. அந்தளவுக்கு குவாலிட்டி நல்லா மாட்டை பொறுத்த அளவுக்கு எடுத்து கொடுக்குதுங்க. ஸோ இந்த மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 82,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.